சவுதி அரேபியா அபுஹா என்கிற பகுதியிலிருந்து ஹாஜா நிஜாமுத்தீன் என்கிற சகோதரர் பொதுவாக ஒரு கேள்வியை கேட்குறாரு. கணவன் மனைவிக்கு இடையில் அதிகமாக சண்டை ஏற்படுது. அப்போ இதில் மனைவி வீட்டாரிடம் பல முறை எடுத்து சொல்லியும் அந்த பெண் கேட்கவில்லை என்கிற பட்சத்தில் அந்த பெண்ணை விவாகரத்து செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக திருமணம் என்பது மகிழ்ச்சியோடு வாழ்வதற்குத்தான் மனிதர்கள் செய்து கொள்கிறார்கள். ஆனால் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு நிம்மதியற்ற சூழல் வருது. எந்த வகையிலையும் அவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு ஏற்படலை. இன்றும் தொடர்ந்து அவர்கள் கணவன் மனைவியராகவே வாழ்வார்களேயானால் பல பிரச்சனைகள் ஏற்படும், பல்வேறு வகையிலான குழப்பங்கள் ஏற்படும், ஒரு நிம்மதியான வாழ்வை வாழ முடியாது என்கிற ஒரு சூழல் ஏற்படும் போது அவங்க திருமண பந்தத்தை முறித்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்குது. 4வது அத்தியாயம் 130வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ இன் யத்தஃபர்ரகா, அவர்கள் இருவரும் பிரிந்து செல்வார்களே ஆனால் யுகுனில்லாஹு குல்லம் மின் ஸஅத்திஹி, தன்னுடைய அருளினால் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் நிறைவை தருவான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதுல என்ன கவனிக்கணும், விவாகரத்து என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை என்ற மாத்திரத்தில் எடுத்தெடுப்பிலேயே விவாகரத்து என்கிற வழிமுறையை நாடி செல்லக்கூடாது. அதை மார்க்கம் விரும்பலை, அல்லாஹ் அவ்வாறு நமக்கு வழிகாட்டலை. ஏன்னா குடும்பம்னா ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், அந்த பிரச்சனையை ஓரளவு பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும் என்று தான் அல்லாஹ் துவக்கத்தில் அறிவுரை சொல்றான். துவக்கமாக குடும்ப பந்தத்தில் இணைகிற ஒவ்வொரு மக்களுக்கும் அல்லாஹ் சொல்கிற, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிற அறிவுரை என்ன? குடும்பம்னா பல பிரச்சனை இருக்கும், கணவன்கிட்ட பல குறைபாடுகள் இருக்கலாம், மனைவிட்ட பல குறைபாடுகள் இருக்கலாம், ஒருவரை ஒருவர் அனுசரித்து வாழ்ந்து கொள்ளணும், அதையெல்லாம் ஒரு பூதாகரமான பிரச்சனையாக ஆக்கிக்கொள்ளக்கூடாது. இப்படித்தான் அல்லாஹ் இருதரப்புக்குமே அறிவுறுத்துறான். குர்ஆன்ல நீங்க பார்த்தீங்கன்னா 4வது அத்தியாயம் 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ ஆஷிரு ஹுன்ன பில் மஅரூஃப், ஆண்களுக்கு அல்லாஹ் அறிவுறுத்துகிறான், அந்த பெண்களிடத்தில் நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஃபைன் கரிஹுத்துமோ ஹுன்ன ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வ யஜஅலுல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், ஆனால் அல்லாஹ் அதை அதிக நன்மையானதாக ஆக்கி விடுவான். அந்த பெண்ணிடத்துல உங்க மனைவி இடத்துல நீங்க ஒரு காரியத்தை வெறுப்பீங்க, உங்களுக்கு அது பிடிக்காததாக இருக்கும், ஆனால் அதுல அல்லாஹ் அதிகமான நன்மையை வைத்திருப்பான், அது உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல அறிவுரை சொல்வதை பார்க்குறோம். இதுல என்ன அறிவுரை சொல்றான்? மனைவிட்ட நீ சேர்ந்து வாழும்போது உனக்கு ஏதாவது ஒரு குணம் பிடிக்கலை, உனக்கு பிரச்சனையா இருக்குன்னா உடனே விவாகரத்துக்கு போயிரு நல்லா சொல்லலை. சேர்ந்து வாழுப்பா, நல்ல முறையில் வாழு, உனக்கு பிடிக்காத குணம் கூட உன் மனைவிட்ட இருக்கலாம், அதையெல்லாம் அனுசரிச்சுக்க, உனக்கு எது பிடிக்கல நீ நினைப்ப, ஆனால் அல்லாஹ் அதை ஒரு பெரிய ஒரு நன்மைக்குரிய ஒரு காரியமாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருப்பான். இப்படித்தான் திருக்குர்ஆன் நமக்கு அறிவுரை சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸு, லா யஃப்ரக் முஃமினுன் முஃமினத்தன், ஒரு முஃமினான ஆண் முஃமினான பெண்ணை பிரிந்து விட வேண்டாம். கணவன் மனைவியா வாழ்றீங்க, அப்போ ஒரு கணவன் தான் மனைவியை பிரிஞ்சிடக்கூடாது, டக்குன்னுலாம் பிரிவுங்கிற வழிமுறையை நீங்க நாடிடாதீங்க. இன் கரிஹம் மின்ஹா ஹுலுக்கன் ரலியம் மின்ஹா ஆகர், அந்த பெண்ணிடத்துல ஒரு குணத்தை அவர் வெறுக்கலாம், ஒரு குணத்தை அவர் வெறுத்தாலும் இன்னொரு குணத்தை அவர் பொருந்திக் கொள்வார். அதனால எந்த முஃமினான ஆணும் மூமினான பெண்ணை பிரிந்து விட வேண்டாம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவுறுத்துறாங்க. அப்படின்னா என்ன? கணவன் மனைவியா வாழ்றீங்க, ஒரு குணம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும், அதனால எல்லாம் டக்குன்னு நீங்க பிரிஞ்சு போயிடாதீங்க. ஒரு குணம் பிடிக்காட்டாலும் இன்னொரு குணம் உங்களுக்கு பிடிக்கும்ல, அதுல நீங்க திருப்தி அடைங்க. அற்ப விஷயங்களுக்கெல்லாம் பிரிவுங்கிற வழிமுறையை நீங்க நாடாதீங்க. விவாகரத்தை நோக்கி நீங்கள் சென்று விடாதீர்கள். அற்ப விஷயங்களுக்கெல்லாம் விவாகரத்தை நோக்கி நீங்க போகாதீங்க. இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க. ஒவ்வொரு ஆண்களுக்கும் கணவன்மார்களுக்கும் அல்லாஹ் தெளிவாகவே வழிகாட்டுகிறான். எப்படி வழிகாட்டுகிறான்? மனைவியோட வாழ்றீங்க, பிரச்சனை ஏற்படுது, எடுத்தெடுப்புலேயே விவாகரத்துன்னு போயிடாதீங்க. அதற்கு முன்பாக பல சமாதான முயற்சிகளில் நீங்க ஈடுபடுங்க அப்படின்னு நல்லா சொல்றான். 4வது அத்தியாயம் 34வது வசனத்துல நீங்க பார்க்கலாம். வல்லாத்தி தகாஃபூன நுஷூஸஹுன்ன ஃபஇதுஹுன்ன வஹுஜுருஹுன்ன ஃபில் மதாஜிஇ வதுரிபூஹுன்ன ஃபைன் அதாஅனக்கும் ஃபலா தபுகு அலைஹின்ன சபீலா. உங்கள் மனைவியிடத்துல பிணக்கை நீங்கள் அஞ்சுவீர்களேயானால் ஃபஇதுஹுன்ன, அந்த பெண்களுக்கு நீங்க அறிவுரை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அல்லாஹ் என்ன சொல்றான்? உன் மனைவிட்ட ஒரு பிரச்சனையா இருக்கா உனக்கு, முத அறிவுரை சொல்லு. கேட்கலையா? வஹுஜுருஹுன்ன ஃபில் மதாஜிஇ, படுக்கை அறையிலிருந்து அவர்களை தள்ளி வையுங்கள். இப்படி சில நாட்கள் நீங்க அவங்கள கண்டிங்க. அதுலேயும் அவங்க சரிப்பட்டு வரலையா, வதுரிபூஹுன்ன, அவர்களை லேசாக அடியுங்கள், காயம் ஏற்படுத்தாதவாறு லேசாக அடிங்க. அதே மாதிரி ஃபைன் அத்தானக்கும், அவர்கள் கட்டுப்பட்டு விட்டால் ஃபலா தபுகு அலைஹின்ன சபீலா, அந்த பெண்களுக்கு எதிராக இன்னொரு வழிமுறையை நீங்க நாடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்போ எடுத்தெடுப்புலேயே விவாகரத்துங்கிற வழிமுறையை நாடி போயிடக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டால் ஃபர்ஸ்ட் அறிவுரை சொல்லுங்க, அவங்கள படுக்கையறையிலேருந்து தள்ளி வைங்க, அப்படி அறிவுறுத்துங்க. அல்லது இருதரப்பு குடும்பத்தாரையும் அழைத்து வைத்து சமாதான பேச்சுவார்த்தையில ஈடுபடுங்க. இப்படிலாம் அல்லாஹ் பல வழிமுறைகளை பயன்படுத்த சொல்றான். ஏன் அல்லாஹ் இந்த வழிமுறைகளை எல்லாம் பயன்படுத்த சொல்றான்? ஷைத்தானை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவியருக்கு மத்தியில் பிரிவினையை உண்டாக்குவது அவனுக்கு ரொம்ப அலாதி பிரியமான ஒரு காரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, இன்ன இப்லீஸ யதஉ அர்ஷஹு அலல் மா, இப்லீஸ் என்பவன் தண்ணீரின் மீது தன்னுடைய சிம்மாசனத்தை அமைத்திருக்கிறான். சும்மா எபாசு சராயாஹு, பிறகு தன்னுடைய படைகளை எல்லாம் அனுப்புவான். மக்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி தன்னுடைய படையை அனுப்புவான். அனுப்பிட்டு அவங்க மக்களை வழிகெடுத்துட்டு வருவாங்க. தன்னுடைய கூட்டாளிகள் படைகள் ஒவ்வொரு நபரிடத்துலையும் இப்லீஸ் கேட்பான், நீ என்ன பண்ண, நீ என்ன காரியம் செய்தாய், நீ மனிதர்களை எவ்வாறு வழிகெடுத்தாய் அப்படின்னு கேட்பான். ஒவ்வொருவரும் தாங்கள் மனிதர்களை வழிகெடுத்த விதத்தை, காரியத்தை, செயலை அவங்க குறிப்பிடுவாங்க. அதுல ஒரு ஷைத்தான் சொல்லுவானா, ஆமா தரக்துஹு ஹத்தா ஃபர்ரகுத்து பைனஹு வ பைன இம்ரஅத்திஹி, நான் விடவே இல்லையே, கணவன் மனைவிக்கு மத்தியில் போய் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிற அளவுக்கு நான் பாடுபட்டேன் அப்படின்னு சொல்லுவானாம். புருஷன் பொண்டாட்டியா இருந்தவங்களை பிரிச்சு விட்டுட்டேன்னு சைத்தான் சொல்லுவான். அதற்கு அவருடைய தலைவன் சொல்றான், நிஅம அன்த, நீ தான்ப்பா சூப்பர் ஆளு, சரியான காரியத்தை பண்ணியிருக்கிற, சிறப்பான ஒரு காரியத்தை நீ செஞ்சிருக்கிற அப்படின்னு அவனை பாராட்டுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ ஷைத்தான்களுக்கு இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினையை உண்டாக்குவது தான் ரொம்ப ஒரு அலாதி பிரியமான ஒரு காரியமாக இருக்கிற காரணத்தினால அதில் கவனமாக இருங்க. எடுத்து எடுப்புக்கெல்லாம் விவாகரத்துன்னு போயிடாதீங்க. அதில் முடிஞ்ச மட்டும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியை வீழ்த்துவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க, விட்டு கொடுத்து வாழுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் விவாகரத்துன்னு போயிடாதீங்க. அறிவுரை சொல்லி சமாதான பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு அதை சமரசமாக அந்த பிரச்சனையை முடித்துக் கொள்வதற்கு பாருங்க அப்படின்னு தான் மார்க்கம் நமக்கு வழிகாட்டுது. விவாகரத்து ஒன்று தான் வழி, அதை விட்ட வேறு வழியே இல்லை. இதற்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக நிம்மதியாக வாழ முடியாது என்கிற ஒரு நிலை ஏற்பட்டா அதுக்கப்புறம் இல்லை நம்ம திருமண பந்தம்னு இணைஞ்சிட்டோம், சமூகத்தில் பெரிய கேவலமாக போயிடும், எப்படி பிரிகிறது, இது போன்ற தயக்கங்கள் அதற்கு பிறகு சமூகத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்கம் சொன்ன இந்த ஒழுங்குமுறைகளையெல்லாம் செய்ததற்கு பிறகும், இந்த அறிவுரைகளையெல்லாம் கடைபிடித்ததற்கு பிறகும் ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனையாக தான் இருக்கு, அவங்க பிரிவது தான் அவர்களுக்கு நல்லது, சிறந்தது. அப்போ வந்து அவங்கவுங்க ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்குமே ஆனால் அவங்க விவாகரத்தின் மூலம் தாராளமாக பிரிந்து கொள்ளலாம். அந்த குர்ஆனை அனுமதி வழங்குகிறது, மார்க்கம் அனுமதிக்கிற காரியம்தான் அது என்பதை நீங்க புரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த விவாகரத்தை பொறுத்தவரையிலையும் இப்போ ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கிறாருன்னு வைங்க, அவங்க வெளிநாட்டில் இருந்து கொண்டெல்லாம் விவாகரத்து செய்ய முடியாது, ஊருக்கு வரணும். வெளிநாட்டில் இருந்து கொண்டு கடிதம் அனுப்புவது, மெயில் அனுப்புவது, தொலைபேசியின் வாயிலாக விவாகரத்தை தெரிவிப்பது, இவைகள் அனைத்துமே மார்க்கத்திற்கு எதிரான, மார்க்கத்தினுடைய வரம்பை மீறக்கூடிய பாவமான காரியங்கள். விவாகரத்தினுடைய ஒழுங்குமுறைகளையும் அவங்க பேணிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த பதிலில் நீங்க தெரிந்து கொள்ளணும்.